ஹாய்ங்க, வணக்கம். நான் கார்த்திகா, உங்கள் Lakshanam store Be Proud Mommys சேனல்லேருந்து. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது எனக்கு நடந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த பதிவை உங்களுக்கு நான் இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட உங்களுக்கு நான் இதை கொடுப்பேனான்னு தெரியல. ஏன்னா நான் இன்றைக்கி பிளான் பண்ண வீடியோவே வேறு. நல்ல வெள்ளிக்கிழமை அதுவுமா இந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு போலங்க. இங்கே பாருங்களேன், எல்லாருமே சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம, அதாவது தீபத்தில் வந்து வாராகி வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு. எனக்கு தெரியலங்க. நான் இப்போ கார்த்திகை தீபம் போச்சு இல்லையா 2 நாளைக்கு முன்னாடி, அன்னைக்கு வந்து வாசல்லலாம் தீபம் ஏற்றி வச்சுருப்போம் இல்லையா. நான் வந்து ஸ்டெப்ஸில் வந்து ஒரு ஓரமாக ஒரு கார்னரில் வந்து இந்த ஐயப்ப விளக்கு வந்து நான் எப்போவுமே ஏற்றுறது பழக்கம். ஸோ அதில் ஒரு விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அந்த விளக்கு வந்து காற்று மழை புயல் இல்லையா, வாராகி பாருங்கள், எனக்கு சொல்லும்பொழுது ஒரு மாதிரி மெய் சிலிர்க்குதுன்னு சொல்லலாம். காற்று மழை புயலுங்க, வாசலில் விளக்கு ஏற்றவே முடியல, எல்லா விளக்குமே அணைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு இந்த ஒரு விளக்கை தவிர. எடுத்துகிட்டு வந்து இந்த விளக்கை அப்படியே பூஜை ரூமில் வச்சு பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு அமைப்புங்க. எனக்கு இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவங்க வாராகி வந்து நமக்கு விளக்கில் காட்சி கொடுத்துருக்காங்களா என்ன அப்படின்னு எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. எனக்கு பார்த்தோன்னே சரி, எனக்கு இது யார்கிட்டயாவது கேட்கணும் போல் தோணுச்சுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது வாராகியினுடைய அமைப்பு, நமக்கு அவங்க காட்சி கொடுத்துருக்கதா நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றது எனக்கு மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. ஏன்னா அன்னைக்கு சரியான காற்று மழை புயலுங்க, இந்த ஒரு விளக்கு மட்டும் அணையவே இல்லை. ஏன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த மேலே பாருங்கள் அவ்வளவு கருப்பாயிடுச்சு. நான் அதை கவனிக்கவும் இல்லை. சரி எல்லா விளக்கும் தான் அணைஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு மேலே ஏற்றிட்டே இருக்கேன், என்னால் முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே சரின்ட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அந்த ஒரு விளக்கு மட்டும் நல்லா நின்று எரிஞ்சிட்டே இருந்துச்சு, ரொம்ப நேரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மேலெல்லாம் ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. ரொம்ப வேகமாக வேறு ஆனால் வந்திருக்கு போல். அப்போதான் நான் ரியலைஸ் பண்ணேன், சரி இந்த அம்மா வந்து நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வந்து நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்கிறதா நான் ஓரளவுக்கு நம்புகிறேங்க மனசில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க.